அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kavina Classes. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் வெளியிட்டிருக்கிற கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். கலைச்சொற்கள் நம்மளுக்கு புத்தகத்திலேருந்து இப்போது ரீசெண்டாக நடந்த கொஷின்ஸ்லேருந்து 2-3 கேள்விகள் தான் கேட்டிருந்தாங்க. மற்ற கலைச்சொற்கள் எல்லாமே நம்மளுக்கு அவுட் சோர்ஸ்லேருந்து தான் கேட்குறாங்க. அப்படிங்கிறப்போ அவுட் சோர்ஸை ரெஃபர் பண்ண வேண்டியது கட்டாயமாக இருக்குது. அதனால தான் கலைச்சொற்கள் அவுட் சோர்ஸ்லேருந்து பார்க்குறோம். இது தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக வெளியிட்டிருக்க கலைச்சொற்கள். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம் வாங்க. வால்நட் அப்படின்னா அக்ரூட் அப்படிங்கிறது. ஸோ வால்நட் அப்படிங்கிறது ஒரு வகையான நட்ஸ்பா, அக்ரூட் பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான் வால்நட் அப்படிங்கிறது. ஹெர்ப்ஸ் அப்படின்னா அக்கி. இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள். இன்ஃப்ராரெட் ரேஸ், IR race அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது அகச்சிவப்பு கதிர்கள் அப்படிங்கிறது. செஸ்பேனியா அப்படின்னா அகத்தி. ஏஞ்சலி ட்ரீ அப்படின்னா அகில் அப்படிங்கிறத குறிக்கும். பிரிண்டிங் அப்படின்னா அச்சிடுதல். ஸோ பிரிண்டிங் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு அச்சிடுதல் அப்படிங்கிறது தான் வரும். கம்போசிங் ஸ்டிக் அப்படின்னா அச்சு கோப்பான் அப்படிங்கிறது. கம்போசிங் ஸ்டிக் அப்படிங்கிறத அச்சு கோப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. கேலி அப்படின்னா அச்சுத்தட்டு. லினோடைப் அப்படின்னா வரி அச்சு. கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங் அப்படின்னா கணிப்பொறி அச்சு கோத்தல் அப்படின்றது. இப்போ நம்ம கலைச்சொற்களோட அடுத்த செட்டு பார்க்கலாம். இதில் பாருங்கள், எலக்ட்ரானிக் அப்படின்னா மின்ம எழுத்தாக்கம். ஆப்ஹிட்ஸ் அப்படின்னா அசுவுனி. பிளான்ட் லைஸ் அப்படின்னா செடி பேன்கள் அப்படின்றது. லீச் அப்படின்னா அட்டை அப்படிங்கிறது வரும். ஸோ அட்டைப்பூச்சி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான் லீச் அப்படிங்கிறது. டான்சில் அப்படின்னா அடிநாச்சதை. ஸோ நாக்கு கடியில் சதை வளருதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் டான்சில் சொல்கிறாங்க. ஸ்ட்ராட்டோஸ்பியர் அப்படின்னா அடுக்கு காற்று மண்டலம். ஸ்ட்ராட்டோஸ்பியரில் தான் நம்மளுக்கு ஓசோன் லேயர் வந்து இடம் பெற்றிருக்கும். ஸோ அதுக்கு தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா அடுக்கு காற்று மண்டலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்குபேட்டர் அப்படின்னா அடை காக்கும் பெட்டி. மீசல்ஸ் அப்படின்னா அம்மை நோயை குறிக்கக்கூடிய வார்த்தை. வேக்சினேஷன் அப்படின்னா அம்மை குத்தல் அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னா கொழுப்பு அமிலம். ஸோ அப்படியே டேரெக்டாக ஃபேட்டினா கொழுப்பு, ஆசிட்ஸ்னால் அமிலம் அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த செட்டோடது பார்க்கலாம். வேக்ஸ் அப்படின்னா அரக்கு அப்படின்றது. மெழுகு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதில் ஒரு இதுதான் அரக்கு அப்படிங்கிறது. ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ் அப்படின்னா அலங்கார மீன்கள். சைஃபன் அப்படின்னா வடிகுழாய் அப்படின்னு வரும். அக்குபங்க்சர் அப்படின்னா அழகு குத்தல் அப்படிங்கிறது. ஆன்ட் ஈட்டர் அப்படின்னா அலங்கு. தெர்மல் கரண்ட் அப்படின்னா அனல் மின்சாரம். தெர்மல் அப்படின்னா ஹீட்டு, அனல். கரண்ட் அப்படின்னா மின்சாரம். அதனால தெர்மல் கரண்ட் அப்படிங்கிறது அனல் மின்சாரம் அப்படின்னு வருது. ரெஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னா அனிச்சை செயல் அப்படின்னு வரும். ஆக்சிடேஷன் அப்படின்னா ஆக்சீகரணம் அப்படின்றது தான் தமிழில். ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படின்னா ஆகாய கப்பல் அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. வேப்பரைசேஷன் அப்படின்னா ஆவியாதல். இப்போ நம்ம அடுத்த செட்டு கலைச்சொற்கள் பார்க்கலாம் வாங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். டீப் சி அனிமல்ஸ் அப்படின்னா ஆழ்கடல் விலங்குகள். டீப் அப்படின்னா ஆழமானது, சி அப்படின்னா கடல், அனிமல்ஸ் அப்படின்னா விலங்குகள். அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி தான் ஆழ்கடல் விலங்குகள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அலர்ஜி அப்படின்னா ஒவ்வாமை. அலர்ஜின்ற வார்த்தை அடிக்கடி பயன்படுத்துவோம் இல்லையா, அது நம்மளுக்கு சேராத முதல்ல அலர்ஜின்னு பயன்படுத்துவோம். அப்படின்னா ஒவ்வாமை அப்படிங்கிறது தான் தமிழாக்கம். ஒயிட் மெட்டல் அப்படின்னா வெண் உலோகம். ஒயிட்னா வெண்மை, மெட்டல்னா உலோகம், அதனால தான் வெண் உலோகம் அப்படிங்கிறது இருக்குது. பைனாகுலர் டெலஸ்கோப் அப்படின்னா இணைப்பார்வை தொலைநோக்கி அப்படின்றது தான் சரியான தமிழாக்கம். மெக்கானிக்ஸ் அப்படின்னா இயக்கவியல் அப்படின்றத குறிக்கும். ஃபீல்டு தியரி அப்படின்னா புலக்கோட்பாடு. சர்க்குலேஷன் சிஸ்டம் அப்படின்னா இரத்த மண்டலம். வெயின்ஸ் அப்படின்னா இரத்த குழாய் சிரைகள் அப்படின்றது. ஆர்டரிஸ் அப்படின்னா இரத்த குழாய் தமனிகள். கேபிலரிஸ் அப்படின்னா இரத்த குழாய் தந்துகிகள் அப்படின்றது தான் தமிழில். ஸோ வெயின்ஸ், ஆர்டரிஸ், கேபிலரிஸ் இது எல்லாமே சர்க்குலேட்டரி சிஸ்டம்குள்ளே வரக்கூடியது. இரத்த மண்டலம்குள்ளே தான் நம்மளுக்கு சிரைகள், தமனிகள், தந்துகிகள் எல்லாமே இடம்பெற்றிருக்கும். இப்போ அடுத்த செட்டு கலைச்சொற்கள் பார்க்கலாம். கிரைண்டர் அப்படின்னா மின் குழலி அப்படிங்கிறது. மிக்சி அப்படின்னா மின் சுழலி அப்படிங்கிறது தான் சரியான தமிழாக்கம். கோல்டு ஸ்டோரேஜ் அப்படின்னா பதன காப்பறை அப்படிங்கிறது. ஸோ பதப்படுத்தி வைக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் பதன காப்பறை அப்படிங்கிறது. கோல்டு ரூம் அப்படின்னா பதன கிடங்கு அப்படின்றத குறிக்கும். ரெஃப்ரிஜரேஷன் அப்படின்னா குளிர் பதனம். ஃபொனட்டிக்ஸ் அப்படின்னா ஒலிப்பியல். ஃபோனோலாஜி அப்படின்னா ஒலி அணியியல். ஸோ இதை நம்ம வந்து ஷார்ட்கட்டோட நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறதையே படிச்சிருப்போம் அப்படிங்கனால இது இங்கே ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் மாதிரி தான், அப்படியே பார்த்துக்கோங்க. மார்ஃபாலஜி அப்படின்னா உருபனியல். சின்டாக்ஸ் அப்படின்னா தொடரியல். செமான்டிக்ஸ் அப்படின்னா பொருள் கோண்மையியல் அப்படின்றது தான் குறிக்கும். ஸோ இதில் நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிற வார்த்தைகளை கூடுதல் கவனம் கொடுத்து படிச்சுக்கிட்டிங்க அப்படின்னா சிறப்பானதாக இருக்கும். ஸோ இதில் நம்ம ஒரு செட் ஆஃப் கலைச்சொற்களை ஃபுல்லாகவே நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதே மாதிரியே அவுட் சோர்ஸில் இருக்க கலைச்சொற்கள் எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்து பார்த்துடலாம். Thank you.